श्री हनुमत्कवचम्। अस्य श्री हनुमत्कवचस्तोत्रमहामन्त्रस्य वसिष्ठ ऋषिः, अनुष्टुप् छन्दः, श्री हनुमान् देवता, मारुतात्मज इति बीजम्, अञ्जनासूनुरिति शक्तिः, वायुपुत्र इति कीलकम्। हनुमत्प्रसादसिद्ध्यर्थे जपे विनियोगः। उल्लङ्घ्य सिन्धोः सलिलं सनीलं यशोकवह्निं जनकात्मजायाः आदाय तेनैव ददाह लङ्कां नमामि तं प्राञ्जलिराञ्जनेयम्। मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि। उद्यदादित्यसङ्काशम् उदारभुजविक्रमं कन्दर्पकोटिलावण्यं सर्वविद्याविशारदम् श्रीरामहृदयानन्दं भक्तकल्पमहीरुहम् अभयं वरदं दोर्भ्यां कलये मारुतात्मजम्। श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने। पादौ वायुसुतः पातु रामदूतस्तदङ्गुलिः। गुल्फौ हरीश्वरः पातु जङ्घे चार्णवलङ्गणः। जानुनी मारुतिः पातु ऊरु पात्वसुरान्तकः। गुह्यं वज्रतनुः पातु जगणं तु जगद्दितः। आञ्जनेयः कटिं पातु नाभिं सौमित्रिजीवनः। उदरं पातु हृद्येयी हृदयं च मगाबलः। वक्षोपालायुतः पातु स्तनौ चामितविक्रमः। पार्श्वौ जितेन्द्रियः पातु बाहू सुग्रीवमन्त्रकृत्। करावक्षजयी पातु हनुमाश्च तदङ्गुलिः। पृष्ठं भविष्यत् ब्रह्मा च स्कन्धौ मतिमतां वरः। कण्ठं पातु कपिश्रेष्ठो मुखं रावणदर्पः। वक्त्रं च वक्तृप्रणवो नेत्रे देवगणस्तुतः। ब्रह्मास्त्रसन्मानकरो भ्रुवौ मे पातु सर्वदा। कामरूपः कपोले मे पालं वज्रनखोऽवतु।
शिरो मे पातु सततं जानकी शोकनाशनः। श्रीरामभक्तप्रवरः पातु सर्वकलेवरम्। मामण्णि पातु सर्वज्ञः पातु रात्रौ मगायशाः। विवस्वदन्ते वासी च सन्ध्ययो पातु सर्वदा। ब्रह्मादिदेवता दत्तवर पातु निरन्तरम्। य इदं कवचं नित्यं पठेच्च शृणुयान्नरः। दीर्घमायुरवाप्नोति बलं दृष्टिं च विन्दति। पादाक्रान्ता भविष्यन्ति पठतस्तस्य शत्रवः। स्थिरां सुकीर्तिमारोग्यं लभते शाश्वतं सुखम्। इति निगदितवाक्यवृत्ततुभ्यं सकलमपि स्वयमाञ्जनेयवृत्तम् अपि निजजनरक्षणैकदीक्षो वशगतदीयमगामनुप्रभावः। इति श्री हनुमत्कवचं सम्पूर्णम्। அஞ்சனை மைந்தன் அனுமனை போற்ற நெஞ்சினில் வரும் பலம் வஞ்சனை தீர்க்கும் வாயுவின் மகனால் வல்வினை தீரும் நிஜம். சிரஞ்சீவி ஹனுமன் என் சிரசினை காக்க, ஸ்ரீராமபக்தன் என் சீர் சடை காக்க, நெறிமேவி நின்றவன் என் நெற்றியை காக்க, புவியினில் நீண்டவன் என் புருவங்கள் காக்க, இமயத்தில் நிற்பவன் என் இமைகளை காக்க, சமயத்தில் வந்தனை சடுதியாய் காக்க, வீரத்தின் வீரன் என் விழிகளை காக்க, வீசிடும் காற்றோன் என் விழி மூடி காக்க, நாரணப் பிரியன் என் நாசியை காக்க, காரணப் பொருளே என் காலமே காக்க, முழு ஞானம் கொண்டவன் என் மூக்கினை காக்க, முன்னின்ற வானரன் என் வாயினை காக்க, வெற்றிலை பிரியன் என் வெற்றியை காக்க, பற்றியே வந்தனை பற்றுடன் காக்க, பல் நலம் கொண்டவன் என் பற்களை காக்க, நல்மனம் கொண்டவன் என் நாவினை காக்க, நாடியே வந்தவன் என் நாடியை காக்க, தேடியே வந்தென்னை தேவனே காக்க, கரிமலை கடந்தவன் என் கன்னங்கள் காக்க, கடுகதியில் வந்தென் கழுத்தினை காக்க, கையிலையின் வாசன் என் கை கால்கள் காக்க, கதிரொளியாய் வந்து கருணையாய் காக்க, நல்லன செய்பவன் என் நகங்களை காக்க, அல்லன தீர்ப்பவன் என் அகம்தனை காக்க, நெடுமேனியானவன் என் நெஞ்சினை காக்க, சுடுமேனியாய் வந்த சூக்ஷுமம் காக்க, இடுக்கண் களைப்பன் என் இடுப்பினை காக்க, இரு கண்ணின் மணிகளை இருட்டிலும் காக்க, தோழமை கொண்டவன் என் தோள்களை காக்க, தோன்றிய புகழவன் என் தோளினை காக்க, குரங்கினத் தலைவன் என் குறியினை காக்க, குருவாகி வந்து என் குருதியை காக்க, திசையெல்லாம் திரிந்தவன் என் தசையினை காக்க, விசையெனப் பாய்ந்து என் செவிகளை காக்க, நடுவாகி நின்று என் முதுகினை காக்க, நவின்றிடும் தேவன் என் நரம்புகள் காக்க, ஒன்பது வாசலை ஒப்பிலா காக்க, புண்படா வண்ணமே புவனமே காக்க, இளமையும் முதுமையும் இனியவா காக்க, இரவிலும் பகலிலும் என்றும் நீ காக்க, உலகத்தின் நாயகன் என் உயிரினை காக்க, கலகத்தில் இருந்தென்னை கதிதந்து காக்க, நிலையற்ற வாழ்வினில் நிமலனார் காக்க, சிலையர் இருந்தென்னை சீலனார் காக்க, ராமனின் பக்தன் என் இதயத்தை காக்க, சுக்ரீவன் தோழன் என் சுவாசத்தை காக்க, உடல் உள்ளம் என்றுமே உறுதியாய் காக்க, கடல் தாண்டி வந்தவன் என் குடல்களை காக்க, வளமிக்க வாழ்வினை வளத்துடன் காக்க, வாழையடி வாழையாய் வாழ்த்திடக் காக்க, எம்மை எந்நாளும் உன் நிழலில் காக்க, இம்மையிலும் மறுமையிலும் ஈடிலா காக்க, நோய் நொடிகள் வாராமல் நொடியினில் காக்க, தாய் மடியில் தவழ்ந்த என் மேனியை காக்க, நவகோளின் தோஷங்கள் நீக்கி நீ காக்க, தவக்கோலம் கொண்டவன் தரணியை காக்க, தீராத நோய்களை தீர்த்து நீ காக்க, வாராத செல்வங்கள் வந்திடக் காக்க, ஈரேழு புவனத்து உறவுகள் காக்க, பாராளும் மன்னர்கள் நட்புகொள் காக்க, பஞ்ச பூதங்கள் என்னை பகைக்காது காக்க, வஞ்சங்கள் இல்லாது மனம்தனை காக்க, பில்லி பேய் சூன்யங்கள் அணுகாது காக்க, பிள்ளை என்றன்பாய் பிரியமாய் காக்க, அரக்கர்கள் பூதங்கள் அண்டாமல் காக்க, இரக்கமறு மாந்தர்கள் பகையின்றி காக்க, சிறை சென்று வாடாமல் சீருடன் காக்க, மறையெல்லாம் போற்றும் உன் பொன்னடிகள் காக்க, இல்லாமை நீக்கியனை இறைவாணி காக்க, நில்லாத பசியனை அண்டாது காக்க, கடன் தொல்லை தீர்த்தனை கருணையே காக்க, கலியுகக் கொடுமைகள் கழிந்திடக் காக்க, செய்தொழில் கருமங்கள் செய்வதை காக்க, மெய் வருந்தாமல் என்னை மேன்மையாய் காக்க, புலத்திலும் நிலத்திலும் புகழனார் காக்க, தலத்திலே வந்து உன் தனையனை காக்க, கொடு விஷயந்துக்கள் கொட்டாது காக்க, கொடுமை கொள் நுண்ணுயிர் வாட்டாது காக்க, வானமும் வையமும் வளம் பெற காக்க, தானமும் தர்மமும் தழைத்திடக் காக்க, நல்லோர்கள் உறவுகள் நலிவின்றி காக்க, எல்லோரும் என்னை கண்டு வணங்கிடக் காக்க, கனவிலும் நனவிலும் கருத்துடன் காக்க, உன் நினைவுகள் நீங்காத நிலை பெறக் காக்க, மானத்தில் பங்கங்கள் நேராது காக்க, ஊனத்தில் துவண்டிங்கு வாடாது காக்க, நீள் ஆயுள் நிறை செல்வம் தந்தனை காக்க, வாழ்கொண்ட மணியினால் வந்தென்னை காக்க, மரணத்தின் வாசலில் மாருதி காக்க, சரணத்தை தந்தனை மரணத்தில் காக்க, பிறவிப் பிணியதை தீர்த்து நீ காக்க, பிறவாமை தந்தனை பிரியாமல் காக்க, முனிவரும் தேவரும் எனக்கருள் செய்ய, பனிதரும் திங்களின் மூலமே காக்க, இனி வருங்காலங்கள் இனித்திடக் காக்க, பிணி வருந்தாமல் என் துணிவினை காக்க, பார்க்கனி பார்க்க பாவங்கள் போக்க, தீர்க்கனி தீர்க்க தீவினைகள் தீர்க்க, வார்க்கனி வார்க்க உன் அருளினை வார்க்க, காக்கனி காக்க உன் கதிதந்து காக்க, ஆஞ்சநேயனே காக்க வாயுதேவனே காக்க, வீர ஹனுமனே காக்க ராமபக்தனே காக்க, ஸ்ரீ ராமபக்தனே காக்க காக்க.